Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுகவை கைப்பற்ற மறைமுகமாக முயற்சிக்கிறாரா velumani? இதற்கான ஆதாரங்களை நாம் ஆதாரபூர்வமாக இதை சொல்லுகிறோம். எடப்பாடியை பொறுத்தவரை வேலுமணியை தவிர்க்க முடியாமல், தட்ட முடியாமல் அதிமுக பொதுச் செயலாளர், முதலமைச்சர் வேட்பாளர் இரண்டையும் மட்டும் நாம் நம்முடைய வசம் வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அதை தாண்டி அத்தனை பொறுப்புகளையும் வேலுமணியினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துவிட்டது. இது பொதுச் செயலாளர் பதவி, முதலமைச்சர் பதவி இரண்டுக்குமான அடிக்கட்டமைப்பு தான் இந்த மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், நாடாளுமன்ற வேட்பாளர், இப்படி அத்தனை பதவிகளையும். இதை தாண்டி திமுகவிலும் நல்ல தொடர்பிலே இருக்கிறார் velumani, பிஜேபியோடும் நல்ல தொடர்பிலே இருக்கிறார். அதே போன்று துபாயில் 5 லட்சம் கோடிகளை அரபு சேக்குகளோடு பங்குதாரராக இருக்கிறார். ஜலால், கீழக்கரை ஜலால் சதக், இப்போ குப்பை கான்ட்ராக்டை வைத்திருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய பங்குதாரராக இருக்கக்கூடிய கீழக்கரை ஜலால், இவரும் வேலுமணியுடைய தம்பி செந்தில் 2 பேரும் 5 லட்சம் கோடியை துபாயில் முதலீடு செய்திருக்கிறார்கள். செந்தில் துபாய் வாசியாக மாறிவிட்டார். துபாயில் மிகப்பெரிய முதலீடு அங்கு செய்யப்பட்டிருக்கிறது. எடப்பாடிக்கு 5 லட்சம் கோடி அங்கு முதலீடு செய்யப்பட்டிருக்குமா என்றால் அது கேள்விக்குறிதான். ஆனால் வேலுமணிக்கு ஜலால் சதக் மூலம் தம்பி செந்தில்குமார் 2 பேரும் பங்குதாரராக இருக்கிறார். நேருவோடு தொடர்பில் இருக்கிறார், ஜக்கியோடு தொடர்பில் இருக்கிறார், அமித்ஷாவோடு தொடர்பில் இருக்கிறார். இப்படி பல ஆக்டோபாஸ் கரங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய வேட்பாளர் தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏறக்குறைய 40இல் பாதிக்கு மேல் அவருடைய வேட்பாளர் தான். IAS அதிகாரியான பொன்னையாவுடைய தம்பி ஜெயம்பெருமாள் ராமநாதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற வேட்பாளர். திருப்பூர், திருச்சி, பெரம்பலூர், பொள்ளாச்சி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மயிலாடுதுறை, இப்படி இன்னும் சொல்லப்போனால் திருச்சியில் மாவட்ட செயலாளராக இருந்த சீனிவாச நேருவுடைய ஆள் இப்போ திருச்சி எம்பி வேட்பாளராக மாறி வேலுமணியுடைய நபராக மாறி இருக்கிறார். இப்போ velumani அதிமுகவுடைய அனைத்து அதிகாரங்களையும் சிறிது சிறிதாக நேரடியாகவோ மறைமுகமாகவோ கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டார். இது எடப்பாடியே நினைத்தாலும் இதை உடைக்க கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். 60 மாவட்ட செயலாளர்களில் 30 மாவட்ட செயலாளர், 35 மாவட்ட செயலாளர் வேலுமணியினுடைய கட்டுப்பாட்டில். இதை உடைக்க முடியாமல், velumani கட்டமைப்பை உடைக்க முடியாமல் ஒரு மாவட்டத்தை இரண்டாக்கி மூன்றாக்கி 89 மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை எடப்பாடி பயத்தோடு உருவாக்கி வைத்திருக்கிறார். சாதாரணமாக தொண்டாமுத்தூர் பகுதியில் புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டி வாழ்ந்த பழனிசாமியுடைய மகன்தான் அன்பரசன் velumani செந்தில். இதை இடித்து தள்ளுவதற்கு அன்றைய மேயராக இருந்த கோபாலகிருஷ்ணன் முயற்சி செய்தார். அதை காப்பாற்றியவர் அந்த ஏரியா கவுன்சிலர் செல்வம். அவர் வீட்டிலிருந்து தான் மின்சாரம் கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் பழைய வரலாறு. ஆனால் இன்றைக்கு வேலுமணியினுடைய கட்டுப்பாட்டில் அதிமுக 75% வந்துவிட்டது. எடப்பாடி அரசாங்கத்தில் நிழல் குடை பஸ் ஸ்டாண்டில் 3.5 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள அந்த நிழல் குடை 35 லட்சம் ரூபாய் போடப்பட்டு 2500 நிழல் குடை பல ஆயிரம் கோடி துபாய்க்கு போயிடுச்சு. கணக்கு போட்டுக் கொள்ளுங்கள், பல ஆயிரம் கோடி, ஒரு 8000 கோடி துபாய்க்கு போகப்பட்டது. அதே போல அதிமுக ஆட்சி காலத்தில் ஸ்மார்ட் சிட்டி உலக வங்கி கொடுத்த 1,50,000 கோடி. இந்த 1,50,000 கோடி மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிக்கு பிரித்து கொடுக்காமல், அப்படி பிரித்து கொடுத்தால் மேயருக்கு கமிஷன் கொடுக்கணும், நகராட்சி தலைவருக்கு கமிஷன் கொடுக்கணும், பேரூராட்சி தலைவருக்கு கமிஷன் கொடுக்கணும். இதெல்லாம் நேரடியாகவே உள்ளாட்சியை நேரடியாக செய்ததனுடைய விளைவு 1,50,000 கோடி, பல ஆயிரம் கோடி துபாய்க்கு போயிடுச்சு. ஜலால் தான் பினாமி, ஜலாலும் செந்திலும் தான் அங்கே பார்ட்னர். வேலுமணியினுடைய கடைசி தம்பி ஜலால் தான் அங்கே பார்ட்னர். எடப்பாடி இதில் கோட்டை விட்டு விட்டார். நடந்து முடிந்த அந்த தேர்தலில் இவர்களெல்லாம் அதிகாரத்துக்கு வந்திருந்தால் இவர்களுக்கு கமிஷன் கொடுக்கப்பட்டு ஒரு 50,000 கோடி 20,000 கோடி கமிஷன் பிரித்து கொடுக்கப்பட்டிருந்தால் அதிமுக செயலாளர்கள், அதிமுக மேயர்கள், அதிமுக நகராட்சி தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள் கட்சி வேலை செஞ்சிருப்பான். அதிமுக இவ்வளவு கேவலமாக தோல்வி அடைந்திருக்காது. இதை கட்சி போனால் என்ன, கத்திரிக்காய் ஆனால் என்ன, தனக்கு 1.5 லட்சம் கோடி முழுதாக துபாய் போய் சேர்ந்து விட்டது. இது எடப்பாடி ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்படி இதை திமுகவை வித்து ஒரு வழக்கு போட வைத்தார் velumani. வழக்கு போட்ட பிறகு அது உள்ளாட்சி தேர்தலும் நடக்காமல் போய்விட்டது. நான் மாநகராட்சி தேர்தலும் நடக்காமல். இதற்கு பின்னணியில வேலுமணியும் நேருவும் நெருங்கிய பங்குதாரர்கள். நேரு எதை சொல்லுகிறாரோ அதை velumani செய்வார், velumani எதை சொல்லுகிறாரோ அதை நேரு செய்வார். உள்ளாட்சித்துறை வேலுமணிக்கு கொள்ளையடித்து கொடுத்த அத்தனை அதிகாரிகளும் இன்னைக்கு அவ்வளோ பெரிய பெரிய பதவியில நேருவிடம் இருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியம்? காரணம், அடிப்பதை பிரித்துக்கொள் என்பதுதான் நேருவனுடைய சூத்திரம், வேலுமணியினுடைய சூத்திரம். அடுத்து ராஜ் சத்தியன், ராஜன் செல்லப்பாவுடைய மகன், ஐடி விங்கு பொறுப்பாளர். மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்துல பார்க்கிங் கான்ட்ராக்ட் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 5 லட்சம் ரூபா அவருக்கு பணம் வந்து சேர்கிறது. மாதம் 1.5 கோடி ராஜ் சத்தியனுக்கு வருது. மறுக்க முடியுமா? இது velumani காலத்தில் கொடுக்கப்பட்டு இப்போ இவர் தான் IT wing பொறுப்பாளர், இப்பொழுது இல்லை. நேரு காலத்திலும் அது அனுமதிக்கப்படுகிறது. velumani எதை கொடுத்தாலும் அதை நேரு தடுக்க மாட்டார். ஜக்கிக்கு மயானத்தை, கோவை சுற்றி இருக்கிற மயானங்கள் முழுக்க ஜக்கிக்கு கொடுத்த பிறகு நேரு வந்த பிறகும் அது எடுக்கப்படவில்லை. அதே போல திமுகவை சேர்ந்த சிம்லா முத்துச்சோழன் திருநெல்வேலியில் நாடாளுமன்ற வேட்பாளர். திமுக அவர் ரிசைன் பண்ணவே இல்லை. திமுகவுடைய ரிசைன் பண்ணாம திமுகவுடைய வேட்பாளராக வடசென்னையில் நின்றவர் தான் சிம்லா முத்துச்சோழன். பழைய சற்குணபாண்டியனுடைய மருமகள். அப்போ என்ன நடக்கிறது என்றே எடப்பாடிக்கு தெரியவில்லை. எடப்பாடி மகன் மிதுன் சொல்லுகிறார், கறி விருந்தில் சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்து 30 கோடி ரூபாய் ரெடியாக வச்சுக்கங்க, ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும், 2 லட்சம் ஓட்டுக்கு 20 கோடி கொடுக்கணும், ஒரு 10 கோடி பூத்து கமிட்டியிலிருந்து ஜெயித்து வர வர வரைக்கும் 30 கோடி வேணும். மிதுன், எடப்பாடியுடைய மகன் மிதுன் சொல்லுகிறார். அப்போ இந்த திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் 30 கோடி செலவு பண்ணலாம். அதிமுக உறுப்பினர்கள் எப்படி நாங்கள் செலவு பண்ண முடியும்? செலவு செய்கிறவர்கள் வாங்க சீட்டு தர்றேன், இல்லையா அப்படியே போயிருங்க. இப்படி மிதுன் முடிவு செய்கிற அளவுக்கு இப்போ வேலுமணிக்கு எதிராக களமிறங்கி கட்சியை கைப்பற்றுவதில் வேலுமணியா எடப்பாடி இந்த நிலைமையில் ஓடிட்டு இருக்கு. இதில் உதயகுமார் என்ன சொல்றாருன்னா, ஒரு முக்குலத்தோர் முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு, எப்படி வெற்றி பெற்ற பிறகு எடப்பாடி சிறைக்கு அனுப்பப்படுவார், பிஜேபியுடைய ஆட்டம் ஆரம்பமாகும், ஆரம்பமாகிற பொழுது எடப்பாடிக்கு நம்பிக்கையானால் நான் தான் உதயகுமார். அடுத்து KP Munusamy, இல்லை இல்லை எடப்பாடிக்கு விசுவாசமான ஆள் நான் தான், நான் தான் முதலமைச்சர், ஒரு வன்னியருக்கு அந்த வாய்ப்பு காத்திருக்கிறது. இப்படி வேலுமணியிடமிருந்து உதயகுமார், உதயகுமார் கொண்டு KP Munusamy. ஆக முதலமைச்சர் நாற்காலி சர்க்கரை நாற்காலியை போல இப்போ அது ஆட ஆரம்பித்திருக்கிறது. அதே போல நீங்கள் இப்போ ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பல ஊழல், அறப்போர் இயக்க ஜெயராம 200 கேஸுக்கு இன்று வரை பதிலே இல்லை. எடப்பாடியிடம் உதவியாளராக இருக்கிற அருணுக்கு 500 ஏக்கர் எப்படி நிலம் வந்தது? தென்னை தோப்பு இருக்கு அவருக்கு. Coimbatore to Salem route bus 10க்கும் மேற்பட்ட பஸ், பல கோடி. சாதாரண உதவியாளரான அருண். இந்த அருணுடைய வீடு ராசிபுரம் வீடு பல பேரால் தாக்கப்பட்டது ஒரு வருஷத்துக்கு முந்தி. பல கோடி கொடுத்துட்டு எந்த வேலையும் நடக்கலை, பணத்தை திருப்பி கொடுன்னு அவர் எத்தனை யாருக்கும் எந்த கோடியும் திருப்பி கொடுக்கவில்லை. அப்போ அருணிடமே 500 கோடினா அப்போ எடப்பாடியிடம் எத்தனை கோடி, வேலுமணியிடம் எத்தனை கோடி, தங்கமணியிடம் எத்தனை கோடி, ஹெல்த் விஜயபாஸ்கரிடம் எத்தனை ஆயிரம் கோடி. இதெல்லாம் திமுகவே வழக்கு போடலை. திமுக ஏன் வழக்கு போடவில்லை என்றால் திமுகவுக்கு பாதி தொகை கொடுக்கப்பட்டு விட்டது. அதே போல கட்சியில் இன்றைய நிலைமைக்கு பல மாவட்டங்கள் ஒன்றிய செயலாளர்கள் இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கிறது.
விழுப்புரத்தில் 3 ஒன்றிய செயலாளர், கள்ளக்குறிச்சி 3, ஸ்ரீபெரும்பூரில் 3, புதுக்கோட்டையில் 4, திருச்சியில் 4, திண்டுக்கல்லில் 7, மதுரையில் 5, இப்படி பல மாவட்டங்கள் ஒன்றிய செயலாளர்களை நிரப்ப முடியவில்லை. ஏன் காரணம்னா யாரை கட்சி விட்டு நீக்க முடியல. நீக்கி ஜெயலலிதாவை போல எம்ஜிஆரை போல கட்சி விட்டு நீக்கினால்தான் பயப்படுவான். மாவட்ட செயலாளர்களை மீறி முன்னாள் மந்திரிகளை மீறி யாரை கட்சி விட்டு நீக்க முடியல எடப்பாடிக்கு. நீங்கள் பொன் சரஸ்வதி, சரோஜா 2 பேரும் போன தேர்தலில் சீட்டே இல்லைன்ட்டார் எடப்பாடி. 3 கோடி 3 கோடியை கொண்டு போய் வேலுமணியிடம் கொடுக்கப்படுகிறது. 3 3 கோடியை வாங்கிட்டு velumani அறிவிச்சிட்டார். தங்கமணி மறுத்து எடப்பாடி அந்த லிஸ்ட்டில் சேர்த்தாமல் பொன் சரஸ்வதியும் சரோஜாவும் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர்களாக அறிவிக்கப்படுகிறார். அதில் சரோஜா அமைச்சராக்கப்படுகிறார். அதே போல் செந்தில் மன்னிக்கும் ராஜேந்திர பாலாஜிக்கும் ஒரு சண்டை, எடப்பாடி பார்க்க மறுக்கிறார். ஆனால் நேரடியாக 5 கோடியோடு சிவகாசியிலிருந்து கோவை வருகிறார் ராஜேந்திர பாலாஜி. 5 கோடி கைமாறுகிறது. அவர் மீது எந்த பிணக்கும் இல்லாமல் எடப்பாடியால் சரி செய்யப்படுகிறார். இப்படி பல விஷயங்கள். இந்த ராம்கி சதக் ஜலால், சதக்கு ஜலாலு, ஜலாலு சதக்கு, உர்பேஸ் 700 கோடி 10 வருஷத்துக்கு 7000 கோடி ஆக்கப்பட்டு அப்படியே அதில் முழுமையாக பங்கு யாருக்குன்னா வேலுமணிக்கும் velumani தம்பி செந்தில் அங்கே பல ஆயிரம் கோடி முதலீடுகள் சேர்க்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த சதக்கு ஜலால் நேருவுக்கு கப்பம் கொடுக்க முடியாதுன்னு நான் கோபாலபுரத்துக்கு பணம் கொடுத்து விடுகிறேன் என்று சொன்ன பிறகு அவரை நேருவால கூட கட்டுப்படுத்த முடியல சதக்கு ஜலால. காரணம், சதக்கு ஜலாலு வேலுமணியுடைய பினாமி, துபாய் வாசியா, கீழக்கரை வாசியான சதக்கு ஜலால் இப்போ துபாய் வாசியாக லூலு மால் பங்குதாரராக மாறக்கூடிய அளவுக்கு பல ஆயிரம் கோடியை வைத்திருக்கிறார். இப்படி புறம்போக்கில் வீடு கட்டி குடியிருக்க முடியாமல் வீட்டை இடிப்பதற்கு வந்த நிலைமையில் இருந்த velumani, வேலுமணியுடைய சகோதரர் அன்பரசன் செந்தில் இன்றைக்கு 5 லட்சம் கோடிக்கு உரிமையாளராக இருக்கிறார். பிஜேபிக்கு நெருக்கம், ஜக்கிக்கு நெருக்கம், நேருவுக்கு நெருக்கம், இன்னும் சொல்ல போனால் கோபாலபுரத்துக்கும் நெருக்கம். இவர் மூலம் எடப்பாடியுடைய நாற்காலி அசைக்கப்படும். எடப்பாடியுடைய நாற்காலி வேலுமணியால் அபகரிக்கப்படும். இந்த நிலை வருவதற்கு முன்பு எடப்பாடி சுதாரித்துக் கொள்ளுவாரா என்றால் அதற்கு வாய்ப்பு இருப்பதாகவே தெரியவில்லை. வேலுமணியிடம் எடுபடியாக இருந்த வடபள்ளி சேகர் பல ஆயிரம் கோடி பணம் வச்சிருக்கான். எப்படி சாத்தியம்? இந்த அலிகான் பிரதர்ஸ், வேலுமணியுடைய அண்ணன் மலர்விழியை இரண்டாம் தாரமாக வச்சிருக்கார். பல ஆயிரம் கோடி வந்தது. அந்த விவேக சிறையிலே கொல்லப்பட்டான். அதுக்கு கோவை கமிஷனராக இருந்த AK Viswanathan, velumani, வேலுமணியுடைய சகோதரன் அன்பரசு, அத்தனை பேர் இதுக்கு உடந்த திமுக அரசு பார்த்து கொண்டு இருக்கிறது. ஏன்? நேரு வேலுமணியினுடைய பங்குதாரர். இது இப்பொழுது ராம்கி நிறுவனத்தின் குப்பை அள்ளுகிற அந்த அதிகாரம் மீண்டும் யார்கிட்ட வந்திருக்குன்னா சதக்கு ஜலால்கிட்ட வந்திருக்கு. திருச்சி, கோவை, கோயமுத்தூர் போன்ற இடங்களில் பல ஆயிரம் கோடி குப்பை அள்ளுகிற அந்த கான்ட்ராக்ட் 10 ஆண்டு காலம் 5000 கோடி ரூபாய் கான்ட்ராக்டு மணல் மாஃபியாக்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இதுக்கு காரணம் velumani தான். மணல் மாஃபியாவான ராமச்சந்திரன் ரத்னம் வசம் இது ஒப்படைக்கப்படுகிறது என்றால் கண்டிப்பாக velumani தான். மணல் ரத்தனத்தையும் ராமச்சந்திரனையும் சவுக்கு மிரட்டி உருட்டி திமுகவிடமிருந்து பிரித்தெடுத்து வேலுமணியிடம் கொடுக்க சொன்ன பழைய வரலாறுகளெல்லாம் பார்த்திருப்போம். ஆக மொத்தம் எடப்பாடியுடைய நாற்காலி பாதி நாற்காலி இப்பொழுது velumani வசம், மீதி நாற்காலியும் velumani வசம் வரப்படும். காரணம், பிஜேபி வேலுமணிக்கு பின்னால் இருக்கிறது. அதிமுக வெற்றி பெற வைத்தாலும் அதிமுகவுடைய எடப்பாடி நாற்காலி சாய்க்கப்படும், எடப்பாடி நாற்காலி கவிழ்க்கப்படும். கவிழ்க்கப்படுகிற பொழுது தீராத ஆசையாக முதலமைச்சர் நாற்காலியின் மீது வெறிகுண்டு அலைகிற 5 லட்சம் கோடி வைத்திருக்கிற வேலுமணிக்கு அழகு பார்க்கப்படும். அலிகான் பிரதர்ஸ், இதுதான் அண்ணன் தம்பி 3 பேருக்கு உள்ள பேர். இந்த அலிகான் பிரதர்ஸ் 5 லட்சம் கோடி புறம்போக்கில் வீடு கட்டியிருந்து புல்டோசை இடிக்க போய் காங்கிரஸ் கவுன்சிலர் செல்வம் காப்பாற்றிய இந்த அலிகான் பிரதர்ஸ் இன்னைக்கு 5 லட்சம் கோடியோடு முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் எடப்பாடிக்கு விடப்படுகிற இறுதி எச்சரிக்கை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.